ஹாய், ஹலோ, வணக்கம் S.A.C.K TV நண்பர்களே. லீவெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு குட்டி பசங்களா? ஜாலியாக இருங்க. வெளியில் போய் வெயிலில் விளையாடாதீங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்து S.A.C.K TV மாதிரியான சூப்பர் டிவியெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு கதை சொல்ல போகிறது உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. நீங்கள் கேட்டுட்ருக்கிறது S.A.C.K டிவியில் எஸ் ஃபார் ஸ்டோரிஸ். டிட்டு பையனும் இந்த கிட்டு பப்பியும் ஜாலியாக ஒரு நாளைக்கு விளையாடிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு மர நிழலில் வந்து லக்ஷ்மி பசு வந்து படுத்துட்டு இருந்துச்சாம். படுத்துட்டு ஞங் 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 ஞங்குன்னு, நீங்களாம் சூயிங்கம் போட்டு மெல்லுவீங்கள்ல வாயில், அதை மாதிரி என்னத்தையோ போட்டு அரைச்சிக்கிட்டு இருந்ததாமா. இப்போ இந்த டிட்டு சொன்னானா, பாரு கிட்டு, இந்த லக்ஷ்மி பசு வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி படுத்துக்கிட்டு வங் வங் வங்னு என்னத்தையாவது அசை போட்டுக்கிட்டே இருக்குது, என்னதான் சாப்பிட்றதுன்னு தெரியலையே அப்படின்னோடனே, இப்போதைக்குள்ளே அது பக்கத்தில் புல்லும் எதுவும் இல்லை, அது சாப்பிட்ட மாதிரியும் தெரியல, அப்புறம் என்னத்தை அசை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நானா. கிட்டுன்னு சொல்லிச்சாமா, ஆமாப்பா நானும் நிறைய தடவை பார்த்துருக்கேன், நல்லா புல்லில் போய் மேயுது, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து இந்த நிழலில் படுத்துக்கிட்டு வை வைன்னு அசை போட்டுக்கிட்டு இருக்குப்பா, என்னன்னு தெரியலப்பா, வாப்பா போய் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, லக்ஷ்மி லக்ஷ்மி நீ இப்போதைக்குள்ள ஒன்றும் சாப்பிட்ட மாதிரி தெரியலையே, என்னத்தை போட்டு வாங்கி வாங்கின்னு அசை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அது சிரிச்சுதாம்மா. ஆ இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிறைய புல் கிடச்சிதுப்பா, அதை உடனே படபடபடான்ட்டு ச மேய்ஞ்சிட்டேன், பாதி சவைச்சும் பாதி சவைக்காமல் உள்ளே தள்ளிட்டேன், அதைத்தான் திரும்ப வந்து என் வயிற்றுல ஒரு ஸ்பெ ஒரு ஸ்பெஷலாக ஒரு இடம் இருக்குது, உங்களுக்கெல்லாம் அது இருக்காது, ரூமென் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த போர்ஷன்லேருந்து நான் திரும்ப பாதி சவைச்சு செரிமானம் ஆன அந்த சாப்பாடை வந்து திரும்ப என் வாய்க்கு கொண்டு வந்து நேரம் கிடைக்கும்போது அப்படி ச சந்தோஷமாக சவைச்சு சாப்பிட்டுட்ருக்கேன்ப்பா. திரும்ப நல்லா செரிக்கணும் இல்லையா, போய் முதல்ல நான் வந்து புல் கிடைக்கும்போது வேகமாக படபடான்னு மேய்ஞ்சிருவேன், அது பாதி தான் செரிமானம் ஆகிருக்கும், பாதி நல்லா சவைச்சிருக்க மாட்டேன் இல்லையா, அது நல்லா செரிமானம் ஆகணுன்றதுக்காக திரும்ப நான் வாய்க்கு கொண்டு வந்து அசை போட்டுட்ருக்கேன்ப்பான்னு. அப்படியா, இது என்னடா அதிசயமாக இருக்குது, நான் இதுவரை கேள்வியே பட்டது இல்லையேன்னு ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாம். நாங்கள் மட்டும் இல்லைப்பா, மான்கள், அப்புறம் எல்லா வகையான கால்நடைகள், ஆடு, எருமை மாடு, அதுக்கப்புறம் ஆன்டிலோப்ஸ்ன்னு சொல்லப்படுற வகைகள், அப்புறம் இது ஒட்டகச்சிவிங்கிகள், எல்லாருக்குமே இந்த உறுப்பு உண்டு, எங்களுக்கு இந்த பழக்கமும் உண்டு. எப்போ வந்து சாப்பாடு புல் கிடைக்குதோ அப்போ படபடன்னு மேய்ஞ்சிருவோம், இலைத்தழைகள் கிடைக்கிறப்ப மேய்ஞ்சிருவோம், அப்புறம் சாவகாசமாக நேரம் கிடைக்கிறப்ப அப்படி படுத்துக்கிட்டு அங் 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 அங்குன்னு ச சவைச்சிக்கிட்டு இருப்போம்ப்பா, அசை போட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ தான் நல்லா செரிமானம் ஆகும். ஆஹா, என்ன ஒரு அதிசய பிறவி நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு ஆச்சரியம் தாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய கதைகளை கேட்குறதுக்கு நீங்கள் S.A.C.K டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.